அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பவளமல்லி பூவில் எப்படி மாலை கோர்த்து விதவிதமாக காம்பினேஷனில் நம்ம போடலாம், சிலைகளுக்கு போடலாம், நம்ம இந்த மாதிரி ஃபோட்டோங்களுக்கெல்லாம் எப்படி போடலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த பதிவில் காட்டுறேன். நிறைய கலர்ஸு ஒரு ஐடியாவுக்கு தான் நீங்கள் காட்டுறேன். இதை பார்த்து நீங்களும் வீட்டில் மாலை கோர்த்து போடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் பவளமல்லி மாலை கோர்த்து போடுறது. பார்ப்போமா பதிவில்? அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பவளமல்லி காம்பினேஷனில் என்னென்ன கலர் வச்சு நம்ம கோக்கலாம், எப்படி இப்போ கோத்தா நல்லாயிருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பவளமல்லி வந்து காம்பு பவளம் மாதிரி இருக்கும், பூ வந்து நல்ல ஒயிட் கலரில் இருக்கும். கிருஷ்ணருக்கு உகந்த பிடித்தமான பூ இந்த பவளமல்லி, பெருமாளுக்கே உகந்த பூ. இந்த பவளமல்லியை வந்து நம்ம கொடி சம்பங்கி வச்சு கலர் பச்சை கலர், அதே மாதிரி நம்ம வந்து துளசியை வச்சு நம்ம எப்படி நம்ம கோக்கலாம், பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. ஊசி எடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கோக்க வேண்டியது தான். இது பவளமல்லி கோக்க தெரியும், இருந்தாலும் அந்த காம்பினேஷனுக்காண்டி உங்களுக்கு நான் இந்த பதிவு போடுறேன். இப்போ பவளமல்லியில் வந்து நான் எடுத்து நல்ல பெரிய பூவை மழை காலத்தில் நல்ல பெருசாக வரும். இந்த மாதிரி மொதல் 5 ஒரு 6 அப்படி கோத்துக்கோங்க, ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. 6 பூக்கப்புறம் ஒரு கொடி சம்பங்கி. இது கொடி சம்பங்கி பூ, இது ரொம்ப வாசமாக இருக்கும். பத்மாவதி தாயாருக்கு மோஸ்ட்லி இந்த கொடி சம்பங்கி தான் கோத்து போடுவாங்க. அங்கே வந்து திருப்பதியில் எல்லார் வீட்லேயும் இந்த கொடி சம்பங்கி வச்சுருப்பாங்க, ரொம்ப வாசமாக இருக்கும் இந்த கொடி சம்பங்கி. இப்போ 6 6 பூவாக கோத்துக்கோங்க. இந்த பவளமல்லி வந்து சாயந்தரம் தான் மலர ஆரம்பிக்கும். அதே மாதிரி காலையில் உஷாவெல்ல 3 மணிக்கு அது பூமாதேவியில் விழுந்துடும். பூமாதேவி வணங்கிட்டதுக்கப்புறம் தான் அந்த பூவை நம்ம எடுக்கணும்னு ஒரு ஐதீகம் இருக்கும். அதாவது 3 மணிக்கு அது வந்து பூமியில் விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தான் எடுக்கணும். அதாவது செடியிலேருந்தே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அதை தான் நான் சொல்கிறேன். சொல்லும்போது எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த பவளமல்லி நம்ம நானாக வந்து யோசித்து தான் நான் அப்படி கோக்குறது. ஒரே பவளமல்லியாக கோத்து போடுறதுக்கு இடையில வந்து பெருமாளுக்கு உகந்த இந்த கொடி சம்பங்கி துளசியை நம்ம அதையும் சேர்த்து நம்ம ஊசியில் கோத்து போட்டால் பார்க்க அழகாக இருக்குமே அப்படின்னு நினச்சி தான் இதை நான் கோத்து போடுறேன். இதே மாதிரி நீங்கள் கோத்துக்க வேண்டியதுதான். பவளமல்லி 5 6வது யோசித்துக்கோங்க. அந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு 6 பூவுக்கப்புறம் ஒரு கொடி சம்பங்கி கலர் சேருங்க. பச்சைக்கு கொடி சம்பங்கி துளசியும் நீங்கள் துளசி அப்புறம் எப்படியும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மாதிரி கோத்துக்கோங்க. இது வந்து மழை காலத்தில் வந்து ரொம்ப பெரிய பூவாக இருக்கும். வெய்ய காலத்தில் ரொம்ப சிறுசாக இருக்கும். மழை காலத்தில் ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த பூ பார்க்கவே அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம கோத்து போட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆனால் ஒரு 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 மணி நேரம் தான், அதுக்கப்புறம் அப்படியே வாடிடும். அந்த ஒரு மணி நேரமே நமக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அந்த நினைவுகள் இருக்கும். அப்படி இருக்குங்க அந்த பவளமல்லி. நம்ம என்ன படத்துக்கு போடும் போதும் அந்த படத்தினுடைய நீளத்துக்கு தகுந்த மாதிரி கோத்துக்கோங்க. சிலைன்னா சிலைக்கு தகுந்த மாதிரி கோத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. கோத்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பக்கமும் என்ன பண்ணணும், ஜாயின் பண்ணிக்க வேண்டியது. முடிச்சு போட்டு அது அப்போ தான் அது கலராமல் இருக்கும். 3 முடிச்சு போட்டுடுங்க. 3 முடிச்சு போட்டு நீங்கள் என்ன படத்துக்கு போட போகிறீங்க அதை நம்ம அழகாக போடலாங்க. அவ்வளோதாங்க பவளமல்லி மாமாக்கா. ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொடி சம்பிங் காம்பினேஷன் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அடுத்து உங்களுக்கு துளசி காம்பினேஷன் உங்களுக்கு நான் காட்டுறேங்க.
நீங்கள் அழகாக கோர்த்து எடுத்து வச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த சிலைக்கு போட போகிறீங்களோ, இது மாதிரி குட்டியாக பெருமாள் சிலைனா நீங்கள் வந்து ரெண்டு மாலை ரெண்டு அது ரெண்டாக கூட அழகாக இப்படி ரெண்டு சரமாக கூட நீங்கள் போடலாம். பார்க்க ரொம்ப அருமையாக இருக்கும். ஒத்த சரமாக போடணுன்னு கூட கிடையாது. ரெண்டு சரமாக கொத்தா கூட நிறைய பூ வந்து ரெண்டு சரமாக கோர்த்து போடுங்க நீங்கள். அதே மாதிரி நீங்கள் அவங்களுடைய காலடியில் கூட நம்ம உதிரி பூ போடலாம், உதிரியாக கூட போடலாம். அவ்வளோ வாசமாக இருக்கும் இந்த பவளமல்லி. சாயந்தரம் பூக்கும்போது அவ்வளோ வாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஆண்டாள் பெருமாளை வச்சு ஆண்டாளையும் நம்ம வச்சு நம்ம அழகாக நம்ம போடலாம். எல்லாம் நம்ம ஐடியா தாங்க. இது வந்து நம்ம கொடி சம்பங்கி வச்சு உங்களுக்கு கோத்து போத்திருக்கேன். அது மட்டும் தனியாக இது பண்ணிக்க. நீங்கள் கொடி சம்பங்கியும் துளசியும் வச்சு கூட சேர்த்து கூட நம்ம போடலாம். இந்த மாதிரி ராதாகிருஷ்ணர் சிலைக்கும் நம்ம வந்து நம்ம துளசி மாலை போடலாம். எந்த ஒரு சிலையாக இருந்தாலும் நீங்கள் அதை போட்டு நம்ம அழகாக அழகு பார்க்கலாங்க. அதுதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. இங்கே போய் ராதாகிருஷ்ணர் சிலைக்கு நான் போடுவேன். அதனால் எந்தெந்த இதுவோ அது இருக்கும், எந்தெந்த நான் வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் போட்டு நான் வீடியோ எடுப்பேன். ரொம்ப அழகாக இருக்கும், எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கும். அது ரெண்டாக நம்ம அது ரெண்டாகவும் போடலாம், இப்படி பட்டையாக மாலை மாதிரியும் இப்படி நம்ம போடலாம். எல்லாமே நம்மளுடைய ஐடியா தாங்க. பார்க்கவே அந்த அருமையாக இருக்கும். கிருஷ்ணருக்கு இந்த பவளமல்லி மாலை போட்டுட்டுமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும். மழை காலத்தில் அதுக்கும் அது அப்படியே வாடாமல் இருக்கும். இங்கெல்லாம் பெங்களூரெல்லாம் வாடவே வாடாது. ஒரு நாள் ஃபுல்லானா கூட அப்படியே தான் இருக்கும். இப்போ அடுத்து துளசி பார்ப்போமா? துளசி இந்த மாதிரி கருந்துளசி எடுத்துக்கலாம். அதே மாதிரி எனக்கு பச்சை துளசி எடுத்துக்கலாம். கருந்துளசியிலும் கோக்கலாம். துளசியும் கொடி சம்பங்கியும் கலந்து நம்ம கோக்கலாம். இந்த துளசி எடுக்கும்போது சின்ன இலையை எடுத்துக்கோங்க. சில சமயம் துளசியினுடைய மொட்டு நுனி மொட்டு கூட கிள்ளிக்கலாம். ஏன்னா துளசி வந்து நுனியை உடைக்க உடைக்க அதை கிள்ள கிள்ள தான் நல்லா பெரிய கிளை கிளையாக வரும். அதனால் ஒன்றும் தப்பே கிடையாது. நுனியை கிள்ளிங்கன்னா அது அழகாக மொத்தமாகவே ஒரு 3 இலை வரும். அந்த 3 இலையோட கொத்தா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். பெரிய இலையாக இருந்தால் ஒவ்வொன்றா கோத்துக்கோங்க. அதே மாதிரி அங்கே நம்ம கொடிசம்பி கோத்தா மாதிரி தான் இதையும் நீங்கள் 5 இல்லை 6 இது நம்ம பவளமல்லியை கணக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த துளசி இலையை கோருங்க. இது ரொம்ப இன்னும் அருமையாக இருக்கான்னு சொல்லணும். அதை பார்த்து பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். அந்த இலையை நம்ம துளசியும் பவளமல்லியும் வந்து பெருமாளுக்கு அதை போடும்பொழுது அதில் இருக்க அந்த ஆனந்தமே, அந்த போட்டவுடனே அந்த சிலை அவ்வளோ அருமையாக இருக்கும். அதை சொல்லவே முடியாது. ரெண்டுமே வந்து பெருமாளுக்கு உகந்தது இல்லையா? அதனால் நீங்கள் இந்த காம்பினேஷனில் கட்டி நீங்கள் போடுங்க.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
இந்த மாதிரி நுனி இலைன்னா கூட அழகாக இப்படி கோத்துக்கலாம். அதுவும் பார்க்க ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் குட்டி நுனி இலை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. துளசி காம்பினேஷனில் மாலை கோத்தாச்சு. இப்போ நம்ம படத்துக்கு நம்ம போட்டுக்கலாம், சிலைக்கும் போட்டுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். குடி சம்பங்கிக்கு ஒரு அழகுனா துளசி இலை வச்சு போட ரொம்ப அழகு. நம்ம இதை கரெக்டாக வந்து கருந்துளசி, நம்ம பச்சை துளசி அப்படின்னு காம்பினேஷனில் போட்டோம்னா சிகப்பு கலர் துளசி கூட இருக்குது. இது காம்பினேஷனில் நம்ம கோத்தோம்னா அது ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பவளமல்லிக்கு இன்னும் மேலே எடுத்து கொடுக்கறது இந்த துளசி தாங்க. துளசியும் பவளமல்லியும் நம்ம சேர்ந்து போடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி சிலைகளுக்கு நம்ம போட்டுக்கலாம்.
அவங்க கையால் கோத்தா நினச்சி நம்ம பெருமாளுக்கு இந்த பவளமல்லி மாலையும் துளசியும் சேர்ந்து நம்ம பெருமாளுக்கு போட்டால் அவ்வளோ சந்தோஷம். ஆடிப்பூரம் வேறு வருது ஆண்டாளுக்கு. நீங்கள் இந்த மாதிரி அழகாக கோர்த்து போடலாம். துளசியும் அதே மாதிரி உதிரி போடும்போது துளசியும் பவளமல்லியும் சேர்ந்து அவங்களுடைய திருவடியை சமர்ப்பித்தால் இன்னும் ரொம்ப அருமையாக இருக்குங்க.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
இந்த மாதிரி வந்து தெய்வீக மலர்கள்லாம் கோக்கும் பொழுது நம்ம கடவுளுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டேயோ பாடிக்கிட்டேயோ கோத்தா ரொம்ப அருமையாக இருக்குங்க ஆண்டாள மாதிரி. அதே மாதிரி நம்ம வியாழக்கிழமைனா பாபா சிலைக்கு நம்ம கோர்த்து அழகாக போடலாங்க. ரெண்டு குட்டி சிலை எல்லோரும் வந்து குட்டியாக தான் இருக்கும். நீங்கள் 2-3 சரமாக வந்து இது கூட நம்ம அந்த மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம். 2-3 சரமாக கூட நம்ம அழகாக போடலாம். அவங்களுக்கும் துளசியும் நமக்கு அவருக்கு வந்து கொடி சம்பங்கி துளசி எல்லாமே கலந்து அவரை நம்ம அர்ச்சனை பண்ணலாம். இந்த பவளமல்லி அர்ச்சனை பண்ணும்போது இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வியாழக்கிழமை பாபாவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் பவளமல்லி இருந்தால், பவளமல்லி இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக பவளமல்லி செடி ஓவிங்க. அது வந்து குறு மரம் தான். தொட்டியில் வச்சா ஒரு பெரிய தொட்டியில் வச்சுட்டு நல்லா அழகாக வருங்க. அதுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து பவளமல்லியில் வந்து கலரில் எப்படி கோக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன கலர் எப்படி கோக்கலான்னுட்டு எல்லாமே கலர் நான் பச்சை, துளசி இலை, கொடி சம்பங்கி, அதுக்கப்புறம் ஆரஞ்சு பெட்டலு, அதுக்கப்புறம் வந்து எல்லோ பெட்டலு, அதுக்கப்புறம் ரெட் ரோஸ் பெட்டலு வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் பெங்களூர் ரோஸில் நிறைய கலர் இருக்கும். நீங்கள் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆரஞ்சு பெட்டல்லாம் எல்லோ எடுத்திருக்கேன். ஆரஞ்சுன்னு டார்க் ஆரஞ்சு இருக்குங்க, ரொம்ப அருமையாக. ஆரஞ்சு டபுள் ஷேட் கலர்லாம் இருக்கும் பெங்களூர் ரோஸில். இந்த மாதிரி நம்ம இப்போ மல்டி கலரில் எப்படி வந்து நம்ம இது கோர்த்து போடுறதுன்னு பார்ப்போம். என்னென்ன பெங்களூர் ரோஸ் இருக்கோ எல்லா கலர் வந்து பெட்டல்ஸும் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரஞ்சு எடுத்துக்கலாம், எல்லோ எடுத்துக்கலாம், பன்னீர் ரோஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து ஆரஞ்சு டபுள் கலர் இருக்குது, அதுக்கப்புறம் எல்லோ இருக்குது. இந்த மாதிரி நிறைய கலர் இருக்குது பெங்களூர் ரோஸ். அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு 6 பவளமல்லி கோத்திங்கன்னா அதுக்கு 3 3 3 3 கலர். மொதல் ஒரு கலர் ஆரஞ்சு கோத்துக்கோங்க, அதுக்கப்புறம் பவளமல்லி, அதுக்கப்புறம் மஞ்சள், அதுக்கப்புறம் பவளமல்லி, அதுக்கப்புறம் ஆரஞ்சு, இப்படி கோத்து நீங்கள் வச்சா பச்சையும் கோக்கணும். பச்சை தான் அதுக்கு எடுத்து கொடுக்குறதே. அந்த துளசி இலையை நீங்கள் கோக்கணும். அப்போ தான் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப காஸ்ட்லியான மாலையெல்லாம் வாங்கி போடுவோம் இல்லையா, அதில் இருக்கிற போட்டாலுமே அது திருப்தி இருக்காது. இது எளிமையாக வீட்டில் நம்ம பூக்கிற இந்த பூவில் நம்ம ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி பெட்டல்ஸ் கோர்த்து நம்ம போடும்போது வீட்டிலே இருக்க துளசி இலையை சேர்த்து நம்ம கோர்த்து போடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். பார்க்கவே அழகாக இருக்கும், தெய்வீகமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். பவளமல்லி செடி வைங்க. குறு மரம் தான், பெரிய தொட்டியில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு பூக்கும். அதனால் நிறைய முட்டு விட்டு நிறைய பூக்க ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரி விட்டு விட்டு நீங்கள் கோக்க ஆரம்பிங்க. பச்சையை கோத்தா தான் நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால் பச்சையை கண்டிப்பாக நீங்கள் துளசி இலையை கோருங்க. அந்த துளசி இலையை வந்து வித்தியாசமான துளசி இலையாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுல்லாகவே சிகப்பாக துளசி இலை பார்த்துருக்கீங்க இல்லையா, சிகப்பு கலர் துளசி நான் என்னோடய ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கேன். மொத்தம் எத்தனை 5 வகை துளசி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
எல்லாம் கோத்து பாருங்க, கோத்து முடிச்சு ஓரளவுக்கு கோத்து முடிச்சாச்சு. நான் என்னுடைய ஃபோட்டோவுக்கு போடுறதுக்காண்டி கோத்துருக்கேன். பெரிய ஃபோட்டோ வச்சுருக்கேன். அதாவது கிருஷ்ணர் வந்து தியானம் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபோட்டோவுக்கு லென்த் வச்சு தான் நான் போட்டிருக்கேன். அவர் ஏற்கனவே கழுத்தில் ஒன்று போட்டிருக்காரு பாருங்களேன், எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த மாதிரி காம்பினேஷன் நானாக இப்போ யோசித்து பண்ணது தான். அவர் கழுத்தில் போட்டிருக்கிறதும் நான் போடுற இந்த மாலையும் ஒரே மாதிரி இருக்கா மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த மாலை கோர்த்து போடும்பொழுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், தெய்வீகமாக. இந்த மாலை நம்ம போடும்பொழுது நம்மளுடைய ஐடியா தான். நீங்கள் ரெட்டையாக கூட இப்படி கையை வந்து கீழே வந்து அவருடைய தொடையிலேருந்து மேலே அப்படி போடுற மாதிரியும் போடலாம். இல்லைன்னா இப்படியும் ஸ்ட்ரைட்டாகவும் நம்ம போடலாம். எல்லாமே நம்மளுடைய ஐடியா தான். இந்த உதிரி எல்லாமே நம்ம அவருடைய காலடியில் சமர்ப்பிச்சிடலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க, அழகாக இருக்குது பாருங்கள், தெய்வீகமாக இருக்குது பாருங்கள். திருப்பி திருப்பி இதே தான் நான் சொல்கிறேன், எனக்கு வார்த்தையே சொல்கிறதுக்கு இல்லை. அந்த நம்ம இது பக்கத்தில் அழகாக 3 விளக்கு ஏற்றி வச்சா இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். கிருஷ்ணரை நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். அவர் தியானம் பண்ணிக்கின்றப்போ நமக்கு உதவி பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வந்து ஐடியாஸ் நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க ஃபோட்டோஸ்க்கெலாம் நீங்கள் ஐடியாவோடு நீங்கள் பண்ணலாம். நல்லா கலர் காம்பினேஷன் உங்களுடைய ஐடியா தாங்க. நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி கலரில் நீங்கள் பெட்டல்ஸ் மட்டும் கோத்தா போதும். ஒரு நாள் வந்து இந்த பூ ஃபுல்லாக வாடாமல் அப்படியே இருக்கும் பெங்களூரில். மற்ற ஊரில் இப்போ வந்து உடனே வாடிடும். ஒரு மணி நேரம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. அதுவும் நீங்கள் காலையில் 6 மணிக்கே போய் எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்து 8 மணிக்கெலாம் கோத்து போட்டால் தான் அது நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு 10 மணிக்கு போனால் கூட பூவெல்லாம் வாடிடும். அந்த அவங்க வந்து பூமாதேவி மேலே விழுந்து அந்த பூமாதேவி விழுந்ததுக்கப்புறம் நம்ம அதை எடுக்கணும். அந்த பவளமல்லி வந்து இந்த பூமாதேவி தாய்க்கு தான் அவங்க சமர்ப்பணம். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். சாயந்தரம் 6 மணிக்கு மலரும் போது அவ்வளோ வாசமாக இருக்கும். நான் எந்த வீட்டில் இருந்தாலும், எந்த வாடகை வீட்டில் நிறைய வீட்டில் இருக்கும்போது எல்லா வீட்லேயும் பவளமல்லி இருக்கும். நல்ல பவளமல்லியை கோர்த்து மனசார நான் எல்லா தெய்வங்களுக்கும் போட்டிருக்கேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை நான் பண்ண என் ஐடியாஸ்லாம் சேர்த்து உங்களுக்கு இந்த பதிவாக போடுறது எனக்கு அதை விட ரொம்ப சந்தோஷம். நான் வந்து அப்படி மாலை கோர்த்து நான் போடுகின்றப்போ நினைக்கவே இல்லை நான் என்னுடைய யூடியூப்பில் இந்த மாதிரி நான் போடுவேன் அப்படின்னுட்டு. அதை போடும்போது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால தான் நான் போட்ட அந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு நான் இதில் காட்டுறேன். நான் இன்னும் நம்ம எவ்வளோ எவ்வளோ அழகுபடுத்தலாமோ அவ்வளோ அழகுபடுத்தலாம். ஆண்டாளுக்கு நம்ம போடலாம். இந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணருக்கும் நம்ம போடலாம். எல்லாம் நம்முடைய ஐடியா தாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம கேட்போம், நல்ல விஷயங்களை நம்ம பேசுவோம், நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வேங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.